வசூலில் பொங்கல் ரிலீஸ் படங்களை தூக்கி சாப்பிட்ட kudumbasthan 3 நாளில் இத்தனை கோடியா? இந்தியா பாகிஸ்தான் படம் மூலம் நடிகராக அறிமுகமானவர் manikandan. இதனை அடுத்து காதலும் கடந்து போகும், காலா உள்ளிட்ட சில படங்களில் சின்ன சின்ன வேடங்களில் நடித்த மணிகண்டனுக்கு ஜில்லு கருப்பட்டி திரைப்படம் தான் திருப்புமுனையாக அமைந்தது. அந்த படத்தின் வெற்றிக்கு பின்னர் சூர்யாவின் ஜெய்பீம் படத்தில் நடித்த manikandan குட் நைட் படம் மூலம் சக்சஸ்ஃபுல் ஹீரோவாக உருவெடுத்தார். குட் நைட் திரைப்படம் விமர்சன ரீதியாக மட்டுமின்றி வசூல் ரீதியாகவும் மாபெரும் சாதனை நிகழ்த்தியது. குட் நைட் படத்தின் வெற்றியை தொடர்ந்து லவ்வர் திரைப்படத்தில் நடித்தார் manikandan. அந்த படம் கடந்த ஆண்டு சூப்பர் ஸ்டார் rajinkanth இன் லால் சலாம் படத்துக்கு போட்டியாக ரிலீஸ் ஆகி அந்த படத்தை வசூலில் தோற்கடித்து மாஸ் காட்டியது. லவ்வர் படத்தின் வெற்றிக்கு பின்னர் manikandan நடிப்பில் உருவான படம் kudumbasthan. இந்த படத்தை ராஜேஸ்வர் காளிசாமி இயக்கியிருந்தார். இந்த படத்தில் மணிகண்டனுக்கு ஜோடியாக ஷான்வி மேக்னா நடித்துள்ளார். இந்த படத்திற்கு வைஷாக் இசையமைத்துள்ளார். kudumbasthan திரைப்படம் குடியரசு தின விடுமுறையை ஒட்டி கடந்த ஜனவரி 24ஆம் தேதி திரைக்கு வந்தது. நகைச்சுவை கலந்த ஃபேமிலி சென்டிமெண்ட் திரைப்படமாக உள்ளதால் kudumbasthan திரைப்படத்திற்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் அமோக வரவேற்பு கிடைத்து வருகிறது. இந்த படத்தின் மூலம் ஹீரோவாக ஹேட்ரிக் வெற்றியையும் ருசித்துள்ளார் manikandan. இந்த படம் வசூல் ரீதியாகவும் பாக்ஸ் ஆபீஸில் பட்டையை கிளப்பி வருகிறது. அந்த வகையில் kudumbasthan திரைப்படம் முதல் 2 நாட்களில் 4 கோடி வசூலித்திருந்த நிலையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் அந்த படத்தின் வசூல் முதல் 2 நாட்களை விட அதிகரித்தது. இந்த படம் நேற்று மட்டும் 3 கோடி வரை வசூலித்துள்ளது. இதன் மூலம் 3 நாட்களில் kudumbasthan திரைப்படம் 7 கோடிக்கு மேல் வசூலித்துள்ளது. இந்த ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்கள் கூட 3 நாட்களில் இந்த அளவு வசூலை எட்டவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.